நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்புன்னு தெரிஞ்சுக்க வீடியோவும் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை ஒன்றே சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணி ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜி வீதி, டவுன் ஹால், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு கேஷியர், வேர்ஹவுஸில் ஸ்டாக் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. பிக்கப் டிரைவர் கேட்டிருக்காங்க. பிக்கப் டிரைவருக்கு பேட்ச் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. வேலை செய்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி, பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கோவை கணபதி பகுதியில் இயங்கி வரும் தொழிற்சாலைக்கு சீட் ஃபேப்ரிகேஷன் மற்றும் ஹெல்ப்பருக்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கரா கண் மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கு பார்த்தீங்கன்னா டிரைவர்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு முதல் பதினைந்து வருட அனுபவத்துடன் பேட்ச் மற்றும் கனரக வாகன லைசன்ஸ் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கிளீனரும் கேட்டிருக்காங்க. இந்த மருத்துவமனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சக்தி ரோட், ப்ரோசோன் மால் அருகில், சரணம்பட்டி, சிவனந்தாபுரம், கோவையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஓட்ட டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. போத்தனூர், ராமநாதபுரம் ப பகுதியில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரா சர்வீசஸ். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் ஆண்கள் கேட்டிருக்காங்க, ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் டீம் கோஆர்டினேட்டருக்கு பெண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆண்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க, மூணு பேர் கேட்டிருக்காங்க. சீனியர் சர்வீஸ் இன்ஜினியருக்கு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க, ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சைட் சூப்பர்வைசருக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ இல்லாட்டி ஐடிஐ ரெண்டுலேருந்து மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பில்லிங் ஸ்டாஃபுக்கு பெண்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் கம்ப்யூட்டர் நாலேஜோட அனுபவம் கேட்டிருக்காங்க. டிரைவர் கம் டெலிவரி பர்சனுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க.
இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கான இடம் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் தியாகி குமாரன் ஸ்ட்ரீட், தண்ணீர் பந்தல், பீளமேடு, நியர் மகேந்திரா சர்வீஸ் சென்டர், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை சரவணம்பட்டியில் உள்ள கம்பெனிக்கு அனுபவம் மிக்க ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்க் வெல்டர் மற்றும் ஃபிட்டர் அண்ட் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் இல்லாட்டி ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. தங்குமிடம் வசதி பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியுற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்தி பம்ப்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர், அவினாசி ரோட், நீலம்பூர், கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிஎன்சி டேர்னிங் ஆப்ரேட்டர் இருபத்தஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. சிஎன்சி விடிஎல் ஆப்ரேட்டர் இருபது பேர் கேட்டிருக்காங்க. சிஎம்சி, விஎம்சி மற்றும் ஹெச்எம்சி ஆப்ரேட்டருக்கு பதினஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சிஎன்சி சிலிண்டர் கிரைண்டிங் மிஷின் ஆப்ரேட்டருக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கும் மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சிஎன்சி மெஷின் ஷாப் ஹெல்ப்பருக்கு இருபது பேர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு இலவச சாப்பாடு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கி வேலை செய்ய ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மூணு வேளை உணவு மற்றும் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா கணபதி கோவையில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவையில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து வருடம் அனுபவம் உள்ள கீழ்கண்ட ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கார் டிரைவர், போரிங் மற்றும் drilling machine operator, lathe machine operator, V T L machine operator, C N C machine operator, transport மற்றும் செக்யூரிட்டி ஆஃபீஸர் இந்த பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்க் ஆட்டோ ஃபினான்ஸ். இந்த நிதி நிறுவனத்திற்கு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் அக்கௌண்டன்ட்ஸ் கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அக்கௌண்ட்ஸுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் கம்பெனி, அதாவது கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா தாமு ஏஜென்சிஸ். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Doctor Nanjappan Road near Sri Chaitanya Techno School, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கம் அட்மின் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. டேலி, ஜிஎஸ்டி ஃபில்லிங் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அண்ட் இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரு நகர் கோவையில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பள்ளி வாகனம் இயக்க ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் மற்றும் ஆயாக்கள் கோவை அனைத்து பகுதியிலிருந்து தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஎஸ்வி கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ். இந்த நிறுவனம் எஸ்ஐஹெச்எஸ் காலனி கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. சைட் இன்ஜினியர் சிவில் கேட்டிருக்காங்க. கேட் டிசைனர் மற்றும் டிக் வெல்டர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஃபுட்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு பேக்கிங் மிஷின் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஇ, டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கல், இசிஇ, ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டில் படித்தவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎஃப், இஎஸ்ஐ போனஸ் வசதி உங்களுக்கு செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு ஊக்கத்தொகை, உங்களோட அனுபவத்திற்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை எலக்ட்ரிக்கல் ஷோரூமுக்கு ஹெல்ப்பர்கள் கேட்டிருக்காங்க. பத்தொன்பது முதல் நாற்பது வயதுக்குள் இருக்கும் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அனுபவம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. AutoCAD civil, two D, three D, accounts, sales, marketing இதில் அனுபவம் உள்ள பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டாட்டாபாத் செவன்த் ஸ்ட்ரீட் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை சிட்கோவில் உள்ள ஃபேக்டரியில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளம்பர் மற்றும் ஏசி டெக்னீஷியன் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஆட்டோ நன்கு ஓட்ட தெரிந்த மூணு வருட அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா மீனா ஃபர்னிச்சர், ஒண்டிபுதூர், கோவையில் அமைஞ்சிருக்கு. மேலும் முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா Sri Soliamman chit fund private limited ஒரு நிதி நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச் மேனேஜர் கல்வி தகுதியாக எனி டிகிரி ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜருக்கு ஆண்கள் ரெண்டு வருஷம் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. டெலிகாலர் மற்றும் ஆஃபீஸ் அட்மினுக்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஃபினான்ஸில் ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளாசா, மருதமலை ரோட், பிஎன் புதூர், கோவையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு சிலிண்டர் சப்ளை செய்ய கேஸ் கம்பெனிக்கு டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வேலை செய்ய இடம் பார்த்தீங்கன்னா சக்தி ரோட், குறும்புபாளையம், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யாத்தி பம்ப்ஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிவனந்தாபுரம், சரவணம்பட்டி, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. குவாலிட்டி இன்ஜினியர் வித் டிசைன் நாலேஜோட கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக யூஜி பிஜி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மூணுலேருந்து நாலு வருஷம் த்ரீ டி மாடல் நாலேஜ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண் வார்டன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கோவை பீளமேட்டில் இயங்கி வரும் பெண்கள் விடுதிக்கு தங்கி பணிபுரிய முப்பத்தி ஐந்து வயதிற்குள் பெண் வார்டன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம், உணவு வசதி இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒரு கல்வி நிறுவனத்திற்கு டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பேட்ஜுடன் பள்ளி வாகனம் ஓட்டுவதற்காக முன் அனுபவம் உள்ள டிரைவர்கள் மற்றும் உயர் ரக கார் ஓட்டுவதற்காக டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அசல் ஓட்டுநர் உரிமமுடன் நேரில் வர சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முப்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்ட முன் அனுபவம் உள்ளவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளிக்கூடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரா ரோட், காளப்பட்டி, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனியில் பணிபுரிய ஐந்து வருடம் அனுபவம் உள்ள பிளம்பர் மற்றும் எலக்ட்ரீஷியன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டர்போ இன்ஜினியர்ஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தென்னம்பாளையம், அன்னூர் மெயின் ரோட், புனண்டாம்பாளையம் வில்லேஜ், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. என்னென்ன வேலைக்காக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ஆஃபீஸர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் மற்றும் பர்ச்சேஸ் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. வெல்டருக்கு பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஃபிட்டர் மற்றும் ஹெல்ப்பருக்கு பத்து பேர் கேட்டிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் இன்சார்ஜுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டுவெல்த் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெய்கிருஷ்ணா மாருதிக்கு இன்சூரன்ஸ் டெலிகாலர் பெண்கள் கேட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் டீம் லீடர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அந்த துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை டவுன் ஹாலில் உள்ள பிரபல பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு account assistant, H R assistant, designer, office boy கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசன் ஐ கேருக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் சீனியர் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா Vasan eye care hospital, first floor, R S Puram, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை கம்பெனிக்கு லோட் மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெரஸ் அலாய்ஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், குறிச்சி, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ மற்றும் பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவையில் இயங்கி வரும் பிரபல பார்சல் நிறுவனத்திற்கு கம்ப்யூட்டர் தெரிந்த அலுவலக ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்டுகள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டரில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சொத்து பத்திரங்கள் தயார் செய்த ஆன்லைன் வேலைகளை முடித்து கொடுக்க மிகுந்த அனுபவம் உள்ள டைப்பிஸ்டுகள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆர்க் பில்டிங் அருகில் காந்திபுரம், கோவையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா security officer, field officer, security கார்டுகள், லேடி செக்யூரிட்டி கார்டு இந்த வேலை வாய்ப்புகளை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு அதற்கு மேலே படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரத்துக்கு மேலே சம்பளம் கொடுக்குறாங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியபாலா ஜேசிபிக்கு ஏரியா சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமையல் மாஸ்டர் ஆண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கோவை லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி பணிபுரிய ஆண் சமையல் மாஸ்டர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா Light Chit Fund Private Limited ஒரு நிதி நிறுவனத்திற்கு administrative officer, business development executive, collection executive, land documentation executive, software மற்றும் டேட்டா என்ட்ரி எக்ஸிக்யூட்டிவ் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை ராமநாதபுரம் மற்றும் லட்சுமி மில் பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டிற்கு பில்லிங் மற்றும் சேல்ஸ் பிரிவில் பணிபுரிய பெண்கள் ஆண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோட்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டிகே மார்க்கெட் காய்கறி கடைக்கு லோட்மேன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பிகே வெஜிடபிள்ஸ், டிகே மார்க்கெட் கோவையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயிண்டருக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வார சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் இன்ஜினியர், ஜிஎன் மில்ஸ் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனமான சுங்கம் ராமநாதபுரம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்க நிறுவனத்திற்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மற்றும் தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குனிமுத்தூர் கம்பெனிக்கு ஹெல்ப்பர்கள், எலக்ட்ரீஷியன் ஆண்கள் மட்டும் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் இண்டஸ்ட்ரீஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா Telungupalayam bus stand, Sakthi road, Annur, கோவையில் அமைஞ்சிருக்கு. அசம்பிளி ஆப்ரேட்டர் மற்றும் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா போனஸ், இன்சூரன்ஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சோம் கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. உணவு, சீருடை மற்றும் தங்கும் இடம் பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவை டவுன் ஹாலில் உள்ள ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு அனுபவம் உள்ள லோடிங், டெலிவரி, ஃபர்னிச்சர் கையாள தெரிந்த நபர்கள் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல்லை முத்துவிழா ஸ்வீட்ஸ் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மருதமலை மெயின் ரோட் கோவையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ்மேன் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. டீ சப்ளையர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பேக்கரி உதவியாளர் அசிஸ்டண்ட்டுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் முதல் பன்னெண்டாயிரம் வரை சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் மற்றும் வீட்டு உபயோக பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு தமிழகம் முழுவதும் சேல்ஸ்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா I M X Precision India Private Limited இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சின்ன வேடாம்பட்டி கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. லைன் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் ப்ளஸ் ஹவுஸ் அண்ட் அட்டண்டன்ஸ் அலவன்ஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவை பகுதியில் பணிபுரிய செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம், சலுகை விலை உணவு மற்றும் இஎஸ்ஐ, பிஎஃப் அனைத்தும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ டைகாஸ்டிங் கம்பெனிக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டோருக்கு கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திரா வண்டி ஓட்டுவதற்கு டிரைவர்கள் வித் லைசன்ஸோட தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா கணுவாய் கோவையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்க முன்னணி நிறுவனத்திற்கு credit control manager, sales officer, sales executive, sales representative, secretary, internal audit clerk மற்றும் ஸ்டோர் இன்சார்ஜ், ஃபீல்டு அசிஸ்டன்ட் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வரும் மழலையர் பள்ளிக்கு தேர்ச்சி பெற்ற பெண் ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவையில் செயல்படும் பிரபல தங்க நகை கடைக்கு மார்க்கெட்டிங் செய்வதற்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சூப்பர்வைசர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கோவை ராமநாதபுரத்தில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் பணிபுரிய இரவு நேர சூப்பர்வைசர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சூலூர் மற்றும் டாடாபாத் கோவையில் அமைஞ்சிருக்க இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பாய்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. கோவையில் உள்ள பிரபல நிறுவனத்தில் பணிபுரிய ஆஃபீஸ் பாய் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும். தகுதி உள்ளவர்கள் கீழே குறிப்பிட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுவல் ஒன் இந்த நிறுவனத்திற்கு store manager, marketing executive, sales executive கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. வேலைக்கு தகுந்தாப்புல ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேலை சம்மந்தப்பட்டமாக சந்தேகம் இருந்தால் கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.